வணக்கம். இந்த பதிவு வந்து ஈழத்தமிழர்களுக்கு, அதாவது ஈழத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு இது உண்மையாக ஆச்சரியமாக கூடியிருக்கலாம். என்னென்னா, இந்தியாவில் இருக்கிற தமிழ் பேசுகின்ற மக்கள் அனைவரும் தமிழர்கள் அல்ல. அது இந்தியாவில் பல பல மாநிலங்கள் அதுகளில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, தமிழ் கதைக்கிறாங்க. என்னென்னா தமிழ்நாட்டில் இருக்கிறபடியாக உங்களை விட தமிழ் தேசியம் வடிவாக கணக்க கதைப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் தமிழர்கள் அல்ல. அப்போ இப்போ அட இந்தியாவில் இருக்கிற தமிழர்களே இப்படி கதைக்கிறாங்களே, அட இந்தியாவில் இருக்கிற தமிழர்களே எங்களுக்கு எதிராக கதைக்கிறாங்களே, அட இந்தியாவில் இருக்கிற தமிழனே இல்லை இப்படித்தான் செய்யணும் என்று சொல்கிறானே பாருங்க, அவங்களும் அப்படி கதைக்கிறாங்க தானே என்று நினைச்சு அதை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. என்னெண்டா, நான் ஒரு இந்திய குழு ஒன்றில் இருக்கிறேன். அந்த குழுவில் என்ன கேட்பாங்களேன்னா, குழுவில் சேர்ந்த உடனே சாதி சான்றிதழ் கொடுக்கணும், அது குடி சான்றிதழ்னு சொல்கிறாங்க. பட் அந்த குடி சான்றிதழ் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு விளங்குது வடிவா, எல்லா இந்தியாவில் இருக்க தமிழ் கதைக்கிறவன் எல்லாரும் தமிழன் இல்லை. அவ அவங்க கேட்பாங்க என்னென்னா குடி சான்றிதழ் கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தா தான் அந்த குழுவில் இருக்கலாம், இல்லாட்டி குழுவில் இருக்கலாம், தூக்கி விளத்திடுவாங்க. அப்போ பல பேர் வந்து இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம், எப்படி எங்கே இருக்கிறதா அது எல்லாம் தான் சொல்லுகினோம். அப்போ அது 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 உண்மையிலே சாதி பிள்ளைன்றது இருக்குத்தான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் தமிழன் என்னென்று கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போதைய நிலைமையில் அதுதான் வழியாக தெரியுது. ஏன்னா இந்த நானுமே முதல்ல ஸ்டார்டில் இப்படித்தான் இதுகள் கதை கேட்கல. ஆனால் தமிழனா வடிவா தமிழ் தேசியம் எல்லாம் கணக்கு கதைக்கிறாங்க, ஆனால் அவனை எதிராகத்தான் கதைக்கிறான். எங்கட நாடு வேறு, உங்களோட நாடு வேறு, நீங்கள் எங்கட நாட்டு தலைவர் ராஜீவ்காந்தியை கொண்ட நீங்கள் இப்படி தான் கதைப்பாங்க. ஆனால் பிறகு பிறகுதான் பார்த்தா அந்த அவங்களோட பேர்கள் எல்லாம் ஒரு இன்னும் ஒரு ஒரு வித்தியாசமாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சில பேர் அதுகளெல்லாம் விட்டுட்டு நல்ல பேர்களை வச்சு கொண்டும் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிற பிற கதையெல்லாம் தெரியுது, அவ அவ தமிழர் இல்லைன்றது தெரியுது. இருந்தோ தமிழ் கதைச்சு தமிழில் பண்டிதர் மாதிரி எல்லாம் கதை கதைக்கிறாங்க, ஆனால் அவங்க தமிழன் இல்லை. அப்போ இப்போ ஈழத்தமிழர்களே இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. இந்தியாவிலேருந்து ஆரம்பத்தன் இப்படி கதைச்சானண்டா முதல்ல அவன்கிட்ட அவன்கிட்ட குடிச்சான்றிதழை காட்டுன்னு கேளுங்க. இப்போ அதில் என்ன மாதிரி குடியல், தமிழ் குடியல் என்று கொஞ்சம் இருக்குது. இவன்ட இணையத்தில் தேடி பாருங்க. அந்த பேருள்ள இல்லாட்டி வேறொரு பேரில் இருந்தால் அவன் தமிழன் இல்லை. இப்போ குடிச்சான்றதிலே தரம் மறக்கிறான்டா அங்கே ஏதோ சம்திங் ரோங். அவர் உண்மையான தமிழன்டா கொடுப்பான், விளங்கும். உண்மையான தமிழ் குடியில் இருந்தாக்களன்னா கொடுப்பாங்க. அப்போ அது அது பாருங்க. நன்றி, வணக்கம்.